4வது அதிகாரம் 27வது ஸ்லோகம் என்ன கூறுகின்றது என்றால், புனிதமான தீயை காக்கக்கூடிய பிராமணன் ஒருவன் புதிய கிரெயின் அதாவது தானியங்களையோ மீட் அதாவது இறைச்சியையோ அக்ரயாணம் செய்து இஷ்டி செய்து படைப்பதற்கு முன்னால் அந்த புதிய தானியத்தையோ மாமிசத்தையோ உண்ணக்கூடாது. இது நமக்கு என்ன புலப்படுத்துகிறது என்றால், பிராமணர்கள் இந்த மனுஸ்மிருதி எழுதக்கூடிய இந்த காலத்தில் மாமிசம் உண்டிருக்கின்றார்கள் என்பதை இது புலப்படுத்துகின்றது. இப்பொழுது மாமிசம் உண்பது தவறு என்று கூறுகின்ற பிராமணர்கள் அன்று மாமிசம் உண்டிருக்கின்றார்கள். தங்களை பொதுமக்கள் இந்த அப்புறப்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே பிற்காலத்தில் நாங்கள் சைவர்கள் என்று சைவம் தான் சாப்பிடுவோம், அசைவம் சாப்பிட மாட்டோம் என்று அவர் கூறியிருக்கிறார் என்பது இதன் மூலம் தெல்ல தெளிவாக புலப்படும். இதற்கு அடுத்தபடியாக 4வது அதிகாரம் 61வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு பிராமணன் எந்த தேசத்தில் வசிக்க கூடாது என்பதை பற்றி அது பேசுகின்றது. சூதரர்களால் ஆளப்பட்ட ஒரு தேசமும், அன்ரைட்டியஸ் அதாவது தவறான பாதையில் செல்லும் மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு தேசமும், ஹெரட்டிக்ஸ் அதாவது இறை மறுப்பாளர்கள் அதிகம் உள்ள ஒரு தேசத்தையும், a country swarming with low caste people அதாவது தாழ்ந்த ஜாதி மக்களால் நிறைந்து வழிகின்ற ஒரு தேசத்திலும் ஒரு பிராமணன் வசிக்க கூடாது என்று கூறப்படுகின்றது. அதாவது சூத்ரன் ஆளக்கூடாது, தாழ்ந்த ஜாதி மனிதர்கள் வசிக்கின்ற தேசம் என்று கூறுவதை இங்கு நாம் நிச்சயமாக தமிழகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் தமிழர்கள் ஆரியர்கள் அல்லர். இந்த ஆரியர்கள் என்ற வரைமுறைக்கு வெளிப்பட்ட மனிதர்களாக, வெளியேறின மனிதர்களாக நாம் இருப்பதால் இது நம்முடைய தமிழகத்தை குறிக்கும், நம்மளைத்தான் அவர்கள் தாழ்ந்த ஜாதிக்காரர்களை குறிக்கும் என்று சொல்லுகிறார்கள் என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.